அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இரண்டு முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவோட போர் வலிமையை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்களோட தலைமையில் ஜனவரி இருபத்தி மூணில் ஒரு முக்கியமான ஆலோசனை பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது சீனா இந்திய பெருங்கடலுக்கு உளவு கப்பலை விட்டதும் இல்லாமல் இந்தியாவை விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இரண்டு முக்கியமான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜனவரி இருபத்தி மூணில் நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்களோட தலைமையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள், அப்புறம் நிர்மலா சீதாராமன் அவர்கள், அஜித் தோவல் அவர்கள், அம் உள்துறை அமைச்சர், மூன்று இராணுவ தளபதிகள், டிஆர்டிஓ இயக்குநர்கள், அப்புறம் இஸ்ரோ சயின்டிஸ்டுகள் முதற்கொண்டு இந்த ஆலோசனை பண்ணியிருக்கிறாங்க. முக்கிய இந்தியாவோட போர் வலிமையை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிறாங்க. முக்கியமாக இந்தியாவோட பாதுகாப்பு தளவாடங்கள் வாங்குவதாக இருந்தாலும் சரி, ஏதாவது புது டெக்னாலஜி ஆராய்ச்சி பண்ணுறதா இருந்தாலும் சரி, காலதாமதம் என்பது இனிமேட்டு இருக்கவே கூடாது.
The Dhruv Advanced Light Helicopter after a Navy chopper.
பாதுகாப்பு விஷயத்தில் நம்ம இனிமேட்டு சமரசம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாராமா. அது மட்டும் இல்லாமல் இப்போ சீனா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளையும் நாம் எதிர்க்க முடியும். ஆனால் எதிர்காலத்தில் இதை விட ஈஸியாக சீனா பாகிஸ்தான் போர் வந்தால் கூட நம்ம சுலபமாக இந்த இரண்டு நாடுகளிடம் போர் புரிகிற அளவு நம்மளுக்கு வலிமை தேவை அப்படின்னு சொல்லி நிறைய முக்கிய மாற்றங்களை செஞ்சுருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பிரதமர் தலைமையிலே டிஆர்டிஓவில் சில மாற்றங்களை கொண்டாந்துருந்தாங்க. இப்போ இந்த பாதுகாப்பு விஷயத்தில் நம்மளுடைய அரசாங்கம் முக்கியமான சில முடிவுகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்தது முப்படைகளிடமே இருக்கும் பழைய இராணுவ தளவாடங்கள்லாம் குயிக்காக ரீப்ளேஸ் பண்ணி
புது தளவாடங்களை வேகமாக இணைச்சாகணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறாங்க.
முக்கியமாக பாதுகாப்புக்கு தேவைப்படுற எந்த ஒரு ஆயுதங்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஆராய்ச்சிகளை வேகமாக எடுத்து அதனுடைய தயாரிப்புகளை இந்தியா வேகமாக தயாரிக்கணும். இந்த விஷயத்தில் எந்த ஒரு காலதாமதமுமே ஏற்படக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக இப்போ நிறைய புது டெக்னாலஜிகள்லாம் நம்மளுடைய முப்படைகளுமே சேர்த்துட்டு வராங்க. இன்னும் வரக்கூடிய நாட்களில் புது டெக்னாலஜிகளை நம்ம சீக்கிரம் குயிக்காக அப்டேட் பண்ணி நம்மளுடைய முப்படைகளை இணைச்சாகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தது சீனாவிலிருந்து மாலத்தீவுக்கு அவங்களுடைய உளவு கப்பல் அனுப்பிச்சி வச்சிருக்கிறாங்க. அந்த கப்பலை அனுப்பிச்சி வச்சது இல்லாமல் இந்தியாவை விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எங்களுடைய கப்பல் இந்திய பெருங்கடலுக்கு போனாவே இந்தியா கண்காணிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி எங்களை கண்காணிக்கிறது அவங்க ஆரோக்கியமான மனநிலையில் இல்லை. எங்களுடைய கப்பல் இந்திய பெருங்கடலுக்கு வந்தால் இராணுவ நோக்கத்துக்காக மட்டும்தான் எங்களுடைய கப்பல் வருதுன்னு இந்தியா சொல்கிறாங்க.
நாங்கள் சாதாரண ஒரு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தான் வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னா அண்டை நாடுகளுக்கு அழுத்தம் கொடுத்து எங்களுடைய கப்பலுக்கு தேவையான உபகரணங்கள்லாம் கொடுக்க வேணாம்னு சொல்கிறாங்க. இனிமேல் இந்தியா பக்கத்தில் உள்ள அண்டை நாடுகள்லாம் இந்தியாவோட பேச்சை கேட்கக்கூடாது. இந்தியாவோட இந்த செயல்கள்லாம் அந்த பிராந்தியத்தில் இந்தியா மேலதிக்க நாடாக காட்டிட்டு இருக்கிறாங்க. சீனாவுடைய குளோபல் டைம்ஸில் இந்த விமர்சனத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாலத்தீவும் சீனாவும் சேர்ந்து இனி வருங்காலங்களில் எங்களுடைய நட்பு ரொம்ப அதிகமாகும். இந்தியாவின் இந்த செயல்களை பார்த்து மாலத்தீவு எப்போதுமே பின்வாங்க மாட்டாங்க. மாலத்தீவோட அதிபர் முதற்கொண்டு மாலத்தீவோட அமைச்சர் அதிபர்கள் முதற்கொண்டு இந்தியா அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இலங்கையில் எங்கள் கப்பல் இருக்கும் பொழுது இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. அவங்களுடைய எங்களுடைய கப்பலுக்கு எந்த ஒரு உபகரணமும் கொடுக்கக்கூடாது, எங்களுடைய கப்பலுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்தியா. இப்போ இந்தியாவோட பார்வை மாலத்தீவு மேலே விழுந்திருக்கு. இதற்கு மாலத்தீவு பின்வாங்க மாட்டாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி இந்திய பெருங்கடலில் சீனாவோட உளவு கப்பலை விட்டுட்டு அவங்க ஜாலியாக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா அவங்க கப்பல் விட்டதும் இல்லாமல் அவங்களே எங்களுடைய கப்பலை இந்தியாவே கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உளவு பார்த்துருவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குளோபல் டைம்ஸ் மூலியமாகவோ இல்லை வேறு ஏதோ ஒரு வழியில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா இந்தியா சைலண்டாக ஏதோ ஒரு வேலையை பார்த்துருக்குறாங்க. அதனால தான் சீனா இப்போ அவங்களுடைய கப்பல் விட்டதும் இல்லாமல் இந்தியா எங்கள் கப்பலை கண்காணிக்கிறாங்க, எங்களை குறை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சீனாவோட ஊதுகுழலான குளோபல் டைம்ஸ் மூலியமாக அவங்க அறிக்கைகள்லாம் விட்டுட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு தகவல். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.